பெரியவர்களே வணக்கம் என்னுடைய வீட்டில் எங்களுக்கு உதவியாக ஒரு சகோதரி வர்றாங்க மாரின்னு பேர் அதனுடைய மகா அது ஒரு காலை இழந்துருச்சு இந்த காலுக்கு இப்போ மாற்று ஏதாவது செய்து ஆகணும் என்ன வைக்கிறது எப்படி செய்கிறது அது கொஞ்சம் செலவாகுமே ஒரு கவலை இருந்தது அதுக்கு என்னிடத்துல வந்து அது ஆலோசனை கேட்டது இப்போ நான் அங்கங்கே விசாரித்து பார்த்ததுல மதுரையில் மருத்துவர் சரவணன் அவர்கள் அவர் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கார் சூர்யா அறக்கட்டளை அது பற்றி உபரம் எனக்கு தெரிய வந்தது அப்ப அவரை நேரடியாக அணுகி பார்த்தேன் அவரு எளிதா செஞ்சிடலாம் ஒண்ணு செலவு வேண்டாம் நம்முடைய அறக்கட்டளை சார்பிலேயே வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாரு அது எனக்கு ரொம்ப பெரிய வியப்பா இருந்தது ஏன்னா இது பெரும் செலவு இது இந்த செலவை அந்த அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டு இலவசமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க அவங்க இந்த மாதிரி பல காரியங்கள் பண்றாங்கன்றத அப்புறம் அங்க போன ஒரு பலர் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு கை இழந்தவர்களுக்கு கையை கால் இழந்தவர்களுக்கு காலு அந்த மாதிரி ஒரு சில உதவிகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி இந்த வயதிலேயே மருத்துவர் சூர்யா அறக்கட்டளை வைத்துக்கிட்டு வியப்பாக இருந்தது அவரை நாலு பேருக்கு சொல்லணும் அந்த அறக்கட்டளையை வாழ்த்தணும் அப்படின்னு தோணுச்சு அதனால இந்த காட்சி மூலமாக அவரை வாழ்த்தவும் அந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் இருக்கிறது சிறப்பித்து சொல்லவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அவருக்கு என்னுடைய ஆசைகள் வாழ்த்துக்கள் வணக்கங்கள் நன்றி வணக்கம்